உருவ கேலி செய்த தொகுப்பாளர் இயக்குனர் அட்லி கொடுத்த அந்த ரிப்ளை என்னன்றது தெரியுமா? கேட்டீங்க அப்படின்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. தமிழ் சினிமாவுல முன்னணி இயக்குனராக வலம் வரக்கூடிய அட்லி சமீபத்துல ஷாருக் கான் நடிப்பில் வெளியான ஜவான் படத்தின் மூலமாக பாலிவுட்ல இயக்குனராக என்றானார். அதனைத் தொடர்ந்து இவர் தற்போது பாலிவுட்ல ஒரு படத்தை தயாரித்து வந்துட்டு இருக்காரு. பேபிஜான் என பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தை அட்லியிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்த காலிஷ் என்பவர் தான் இயக்கி வந்துட்டு இருக்காரு. இந்த படத்துல வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் மற்றும் வாமிகா கபி ஆகியோர் முக்கிய கேரக்டர்ஸ்ல நடிச்சிருக்காங்க. மேலும் சல்மான் கான் கேமியோ ரோல்ல நடிச்சிருக்காரு. தமன் இசையமைக்கக்கூடிய இந்த படம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு டிசம்பர் டுவெண்ட்டி பிப்த் அப்போ ரிலீஸ் ஆக இருக்கு. ஆக்ஷன் ஜானர்ல உருவாகி இருக்கக்கூடிய இந்த படம் தெறி படத்தோட ஹிந்தி ரீமேக் என தெரிகிறது. படத்தோட பாடல்கள் சமீபத்துல ஒவ்வொன்றாக வெளியாகி ரசிகர்களோட கவனத்தையுமே பெற்றது. ரிலீஸுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில தற்போது ப்ரொமோஷன் பணிகளில் படக்குழுவினர் பிஸியாக இருக்காங்களாம். அந்த வகையில பிரபல பாலிவுட் நிகழ்ச்சியான கபில் சர்மா ஷோவுல அட்லி, வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் மற்றும் வாமிகா கபி கலந்திருக்காங்க. அப்போது நிகழ்ச்சி தொகுப்பாளரான கபில் சர்மா அட்லியை பார்த்து, முதல் முறையாக ஒரு ஸ்டாரை நீங்கள் சந்திக்கும் போது அவர்கள் அட்லி எங்கே என கேட்டிருக்கிறார்களா என்று உருவக்கேலி செய்யக்கூடிய தோணியில கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கு பதிலளித்த அட்லி, உங்கள் கேள்வியோட நோக்கத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது, அதற்கு நான் பதில் சொல்ல முயற்சிக்கிறேன். இந்த நேரத்துல ஏ ஆர் முருகதாசுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். ஏனென்றால் அவர்தான் என்னுடைய முதல் படத்தை தயாரிச்சவர். அவர் என்னுடைய ஸ்கிரிப்டை மட்டும் தான் கேட்டார். அதை தவிர நான் எப்படி இருக்கிறேன், இதை என்னால் பண்ண முடியுமா இல்லையா என பார்க்கவில்லை. ஆனால் அவர் நான் சொல்லும் விதத்தை விரும்பினார். இதை போலதான் உலகமும் பார்க்க வேண்டும் என நினைக்கிறேன். யாரையும் அவர்களோட வெளித்தோற்றத்தை வைத்து மதிப்பிடக்கூடாது, அவர்களோட உள்ளத்தை வைத்து மதிப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பதில் தான் தற்போது ரசிகர்களோட மத்தியில கவனம் பெற்றிருக்கு. அட்லிக்கு ரசிகர்கள் பாராட்டு தெரிவித்து இது தொடர்பான வீடியோவை சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க.